ஆத்தூர் பகுதியில் போதிய மழை இல்லாததால் பாக்கு மரங்களில் குருத்து அழுகல் நோய் ஏற்பட்டு பாக்கு விளைச்சல் பெருமளவு குறைந்து போனதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். தமிழகத்தின் பாக்கு உற்பத்தியில் சேலம் மாவட்டம் ஆத்தூர் முக்கிய இடம் வகிக்கிறது. ஆத்தூர், வாழப்பாடி, பெத்தநாயக்கன் பாளையம், ஏத்தாப்பூர், பனைமடல் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் சுமார் பத்தாயிரம் ஏக்கர் பரப்பளவில் பாக்கு மரங்களை விவசாயிகள் சாகுபடி செய்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த சில ஆண்டுகளாக இந்த பகுதியில் போதிய மழை இல்லாததால் வறட்சி ஏற்பட்டு பாக்கு மரங்கள் குருத்து அழுகல் நோயால் பாதிக்கப்பட்டுள்ளன. அதனால் பாக்கு விளைச்சல் பெருமளவு குறைந்துள்ளது. மேலும் இந்தோனேஷியாவில் இருந்து பாக்கு இறக்குமதி செய்யப்படுவதால் ஒரு கிலோ பாக்கு நானூறு ரூபாயிலிருந்து நூற்றி எண்பது ரூபாயாக குறைந்திருப்பதாகவும் விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர்.
அதிக அளவில் பாக்கு வந்து விவசாயம் செய்து செய்துட்டு இருந்தாங்க. கடுமையாக அந்த நாலு நான்காண்டு காலமாக கடுமையான வறட்சியினால் இந்த பாக்கு மரம் பாதித்து அதனுடைய விளை விளைச்சல்லாம் குறைஞ்சி போச்சு. கஷ்டப்பட்டு கூட ஒரு சில மரங்களை எல்லாம் ஒரு சில விவசாயிகள் மரங்களை காப்பாற்றி வச்சிருந்தாலும் இன்னைக்கு வந்து அதனுடைய உற்பத்தி குறைவாக இருந்தால் குறைவாக இருந்தாலும் போதிய விலை கிடைக்கல.
பாக்கு தான். ஆனால் மழை இல்லாத காரணத்தால் நிறையா மரம் எல்லாம் அழிஞ்சிருச்சு. அப்படி இருந்தும் மரம் அழிஞ்சு பாக்கு இருக்கிற பாக்குக்கு விலை இல்லைங்க. ரொம்ப போன வருஷம்லாம் நிறையா இருந்து வெளி மார்க்கெட்லேருந்து வர பாக்கு தான் விலை நிறையா போகுதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கேருந்து இருக்கிற பாக்குக்கு விலை இல்லை. ரொம்ப பாக்கு இதனால் ரொம்ப ம நலிவடைஞ்சு போய் இருக்கிறோம் நாங்கள்.